எல்லாருக்கும் வணக்கம். என்னுடைய Radha Ramarao சேனலுக்கு உங்கள் எல்லாரையும் welcome பண்ணுறேன். இட்லி தோசைக்கு நிறைய விதமான சைடிஷ் செஞ்சு சாப்பிட்ருப்போங்க. கத்திரிக்காய் வச்சுட்டு ஒரு சட்னி செஞ்சு பாருங்கள். கத்திரிக்காய் பொறுத்த வரைக்கும் நிறைய மருத்துவ பலன் இருக்குது. சிறுநீரகத்தில் பிரச்சனை இருக்கிறவங்களாம் அடிக்கடி கத்திரிக்காய் சேர்த்துக்கணுங்க. நிறைய விதமான ரெசிபிஸ் பண்ணலாம் கூட. இது ரொம்ப ரொம்ப செய்கிறதும் சுலபம், ரொம்ப டேஸ்ட் வைஸ் நல்லாயிருக்கும். இந்த கத்திரிக்காய் சட்னி எப்படி செய்யலாங்கிறத பார்க்குறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் என்னோடய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாத வீவர்ஸ் உடனே சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் பட்டனும் ப்ரெஸ் பண்ணி எனக்கு எப்போதுமே சப்போர்ட் பண்ணிகிட்டே இருங்க. கத்திரிக்காய் சட்னி அரைக்கிறதுக்கு நல்ல பிஞ்சு கத்திரிக்காயாக 1/4 கிலோ அளவுக்கு எடுத்திருக்கேன். எந்த வெரைட்டி கத்திரிக்காய் கூட தாராளமாக நீங்கள் எடுத்துக்கலாம். 1/4 கிலோவுக்கு நான் சட்னி அரைச்சி காமிக்கிறேன். இப்போ அதுக்கு மீடியம் சைஸாக 2 வெங்காயத்தை பொடி பொடியாக நறுக்கியிருக்கேன். ஒரு 10 பூண்டு பல், ஒரு 2 இன்ச்சுக்கு இஞ்சி, 2 தக்காளி பொடி பொடியாக நறுக்கியிருக்கேன். நீளமான மிளகானால 2 எடுத்து நறுக்கியிருக்கேன். சின்ன சின்னதாக பச்சை மிளகானா 4 மிளகாய் எடுத்துக்கோங்க. நீங்கள் எந்த வெரைட்டி கத்திரிக்காய் எடுத்தாலும் விதை அதிகம் இல்லாமல் நல்லா பிஞ்சு கத்திரிக்காயாக இருக்கிறதா செலக்ட் பண்ணிக்கோங்க. இப்போ நான் ஒரு கத்திரிக்காய் எடுத்து நறுக்கி காமிக்கிறேன் பாருங்கள். பார்க்க கொஞ்சம் இந்த மீடியம் சைஸில் இருந்தாலும் உள்ளுக்குள்ளே அப்படியே வெண்ணெய் மாதிரி விதையே இல்லாமல் அவ்வளோ நல்லா இருக்குங்க. நறுக்கிறதுக்கே அவ்வளோ ஆசையாக இருக்குது. கத்திரிக்காவை ஏதாவது ஒரு வகையில் அடிக்கடி சேர்த்து கொடுங்க. அவ்வளோ ஒரு மருத்துவ பலன் இந்த கத்திரிக்காயில் இருக்குது. இப்போ இதை வதக்கி சட்னியாக அரைக்கணும் அப்படிங்கிறப்போ பொடி பொடியாக நறுக்குனா தான் சீக்கிரமாக உங்களுக்கு வதங்கும். முதல்ல நீல வாக்கில் நறுக்கிட்டு பூச்சியெல்லாம் இருக்கான்னு கூட ஒரு முறை நம்ம பார்த்துட்டு அதுக்கப்புறம் அதை பொடி பொடியாக நறுக்கிக்கலாம். பக்கத்துலேயே ஒரு பாத்திரத்தில் தண்ணி வச்சுட்டு நறுக்கின கத்திரிக்காயை போட்டுட்டோம்னா கருக்காமல் இருக்கும். எப்போதுமே கத்திரிக்காயில் எந்த ரெசிபி செஞ்சாலும் அடுப்பில் சமைக்கிறதுக்கு முன்னாடி தான் நறுக்கணும். இப்போ நான் நறுக்கி வச்சுட்டேன். ஒரு அடிகனமான வாணலியில் 4 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்க்குறேங்க. ஏன்னா வெங்காயம், தக்காளி, கத்திரிக்காயெலாம் வதங்கிறதுக்கு எண்ணெய் தேவைப்படும். இப்போ சின்ன சின்னதாக பூண்டு வச்சுருக்கேன். பெரிய பூண்டாக இருந்தால் தட்டி எடுத்து வச்சுக்கோங்க. பூண்டு வேணான்னா ஸ்கிப் பண்ணிடலாம். இந்த 10 பூண்டையும் முதல்ல எண்ணெயில் நல்லா ஃப்ரை பண்ணிக்கணுங்க. இது கூடவே அடுத்தது பச்சை மிளகா ரெண்டுமே நல்லா ஃப்ரை ஆனப்புறம் நல்லா 2 ஆர்க்கு கருவேப்பிலை, இது கூட ஒரு 3 வரமிளகா, பச்சை மிளகாவும் சேர்த்துட்டு வரமிளகாவும் சேர்க்குறீங்களே அப்படின்னா இத்தனை பொருட்களும் சேர்க்குறப்ப காரம் தெரியவே தெரியாதுங்க. வெங்காயத்தில் ஒரு இனிப்புத்தன்மை இருக்கும். முதல்ல வெங்காயம் சேர்த்துட்டு அது ஒரு டிரான்ஸ்பரண்ட்டாக கலர் மாறினதுக்கப்புறம் அடுத்தடுத்து நம்ம கத்திரிக்காய், தக்காளி எல்லாம் ஒன் பை ஒன்னாக சேர்க்கணும். கத்திரிக்காய் அடுத்தது தக்காளியில் ஒரு புளிப்புத்தன்மை இருக்கிறப்ப கொஞ்சம் கூட காரம் தெரியாதுங்க. நல்லா உங்களுக்கு உதுத்து விட்டு கத்திரிக்காயை கொஞ்சம் எல்லாம் சேர்ந்துண்டா மாதிரி இருந்தால் நல்லா உதுத்து விட்டுட்டு நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சு வதக்க ஆரம்பிக்கணுங்க. இந்த பரூச்சில் கிடச்ச கத்திரிக்காய் மட்டும் பார்த்திங்கன்னா கொஞ்சம் சட்டுன்னு வேக மாட்டேங்குது, கொஞ்சம் டைம் எடுக்குது. நம்ம ஊரில் கிடைக்கிற கத்திரிக்காயெலாம் பார்த்திங்கன்னா ரொம்ப சீக்கிரம் வெந்துடுது.
இப்போ அது கொஞ்சம் மூடி வைக்கிறேங்க. ஒரு 2 நிமிஷம் மூடி வச்சுட்டு அதுக்கப்புறம் நான் தக்காளி சேர்க்க போகிறேன். நீங்கள் கத்திரிக்காவோடு சேர்த்து கூட தாராளமாக தக்காளி சேர்க்கலாம். ஆனால் இந்த ஊரில் கிடைக்கிற கத்திரிக்காய் சட்டுன்னு வேகலை. அதுக்காக தான் நான் வந்து கத்திரிக்காயை ஒரு 2 நிமிஷம் வதக்கிட்டு அதுக்கப்புறம் தக்காளி சேர்க்க போகிறேங்க. இப்போ பொடியாக நறுக்கி வச்ச 2 தக்காளி அதையும் சேர்த்துள்ளாங்க. இது கூட தேவையான அளவுக்கு உப்பு பார்த்திங்கன்னா ஒரு 1லேருந்து 1.25 டீஸ்பூன் உப்பு சேர்க்கலாம். அரை டீஸ்பூன் மஞ்சள் பொடி, பெரிய டீஸ்பூனால் காஷ்மீரி சில்லி பவுடர் 1 டீஸ்பூன். இது கூட நெல்லிக்காய் அளவு புளியை ஊற வச்சுருந்தேங்க. அந்த புளியும் சேர்த்துட்டு எல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணணும். உப்பு சேர்த்துட்டா முன்னுமே உங்களுக்கு அந்த கத்திரிக்காய் தக்காளி எல்லாம் அப்படியே குழஞ்சி நல்லா வதங்கிடுங்க. அதனால தான் உப்பையும் சேர்க்கணும். சேர்த்துட்டு லிட்டு போட்டு மூடி சிம் ஃப்ளேமில் வைக்கணுங்க. ஹை ஃப்ளேமில் வச்சுட்டா அடி பிடிச்சி போயிடும். நல்லா உங்களுக்கு தொக்கு மாதிரி நல்லா குழஞ்சி வரணும். இப்போ நான் மூடி வச்சுட்டு 2 நிமிஷம் கழிச்சு இது எப்படி இருக்குது அப்படிங்கிறத நான் காமிக்கிறேன். பாருங்கள், நல்லா வெந்திருக்கு. தக்காளிலேருந்து நிறைய தண்ணி விட்டதுனால உங்களுக்கு கத்திரிக்காவும் நல்லா வதங்கிடுது. இதை நீங்கள் அப்படியே வச்சுட்டு சாதத்தில் கிளறி சாப்பிட்டா கூட ரொம்பவே நல்லா இருக்குங்க. தயிர் சாதத்துக்கும் சைடிஷ்ஷாக வச்சு சாப்பிட்டு பாருங்கள். ஊறுகாவே தேவைப்படாதுங்க, அவ்வளோ அருமையாக இருக்கும். இது கொஞ்சம் சூடாறணும். அதுக்கு முன்னாடி நல்லா ஒரு கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லியும் சேர்த்துட்டு நல்லா சூடாறுனதுக்கப்புறம் அதிக அளவு தண்ணி விடாமல் மிக்சியில் போட்டு நம்ம அரைக்கணுங்க. இப்போ மிக்சி ஜாரில் மாற்றுறேன். அந்த வாணலியில் நிறைய இந்த மசாலாலாம் ஒட்டியிருக்கும் பார்த்தீங்களா, அதுக்கு கொஞ்சமாக தண்ணி விட்டு நம்ம இதை வந்து கொரகொரப்பாக அரைக்கணுங்க. ரொம்ப நைஸாக அரைக்கக்கூடாது. இப்போ எப்படி நான் அரைக்கிறேன்றதை காமிக்கிறேன். பல்ஸ் மோடில் விட்டு விட்டு தாங்க அரைக்கணும். உப்பு எல்லாமே சேர்த்தாச்சு. இப்போ நான் பல்ஸ் மோடில் விட்டு அரைச்சிட்டு காமிக்கிறேன். துவையல் மாதிரி இல்லாமல் சட்னி மாதிரி இல்லாமல் இருக்கணுங்க. ரொம்ப லிக்விடாலாம் பண்ணிடாதீங்க, நல்லா இருக்காது. இட்லி, தோசை, செட் தோசைக்கெல்லாம் நல்லா நிறைய இந்த சட்னியை வச்சு சாப்பிட்டு பாருங்கள். காரம் அதிகமாக இருக்கவே இருக்காதுங்க. இதுக்கு கடைசியாக 2 டீஸ்பூன் நல்லெண்ணெயில் கடுகு, உளுத்தம்பருப்பு, இதில் ஒரே ஒரு மிளகாய் தாளிக்கிறேங்க. இந்த சட்னி பார்க்குறதுக்கு எவ்வளோ நல்லாயிருக்கும், சாப்பிட்றதுக்கும் டேஸ்ட் வைஸ் அவ்வளோ நல்லாயிருக்குங்க. இட்லி, தோசை, தயிர் சாதத்துக்கு சைட் டிஷ்ஷாக வச்சு சாப்பிட ரொம்ப நல்லாயிருக்கு. இந்த வீடியோ பார்த்தோன்னே இந்த கத்திரிக்காய் சட்னி செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக்ஸ் கொடுங்க, கமெண்ட் பாக்ஸில் உங்கள் கமெண்ட்ஸ் போடுங்க, ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் என்னோடய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனே சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you viewers.